அன்பர்களே, இன்றைய தினம் வரலாற்றில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தினம். மருது சகோதரர்களும் அவர்களின் உறவினர்கள் ஐநூறு பேரும் இந்த தேசத்திற்காக பலிதானம் ஆன தினம் இது. மருது சகோதரர்கள் பாஞ்சாலங்குறிச்சி ஊமத்துரை சிவத்தையா தம்பி, மீனங்குடி முத்துக்கருப்பத்தேவர், சித்திரங்குடி மயிலப்பன் சேர்வை, விருப்பாச்சி கோபாலர், தேளி யாதுலர், பழசி கேரளவர்மா ஆகியோருடன் ஆங்கிலேயருக்கு எதிராக தென்னிந்திய கூட்டமைப்பை உருவாக்கினர். ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி சின்ன மருது திருச்சி, திருவரங்கம் முதலிய இடங்களில் வெளியிட்ட அறிக்கை ஜம்புத்தீவு பிரகடனம். அவ்வறிக்கையின் மூலம் எல்லா இனங்களையும் சேர்ந்த மக்கள் நாட்டுப்பற்று மிக்க பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் ஆங்கிலேயருக்கு எதிராக போர் தொடுக்க வேண்டும் என்றும் அறைகூவல் விடுக்கப்பட்டது. வீரபாண்டிய கட்டபொம்மனின் தம்பி ஊமைத்துரைக்கு அடைக்கலம் தந்ததாக காரணம் கூறி ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஆங்கிலேயர்கள் போர் தொடுத்தார்கள். இப்போர் நூற்றி ஐம்பது நாட்கள் இடைவிடாமல் நடந்தது. காளையார் கோவில் காடுகளில் கொரில்லா முறையில் போர் நடந்தது. மருது சகோதரர்கள் மற்றும் பிற விடுதலை வீரர்களை பிடித்துக் கொடுப்போருக்கு வெகுமதி அறிவிக்கப்பட்டது. காளையார் கோவில் காட்டினை அழிப்பவர்களுக்கு அழிக்கப்படும் நிலம் இருபது வருடத்திற்கு இலவச குத்தகையாக வழங்கப்படும் என்று ஆங்கிலேயர்கள் அறிவித்தார்கள். காளையார் கோவிலில் கர்னல் அக்னியூ மருது சகோதரர்களை கைது செய்தார். சிவகங்கையின் சுதந்திர ஆட்சி முடிவுக்கு வந்தது. சிவகங்கை அரசர் வெங்கம் உடையனத்தேவர் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட்டார். பாகனேரி அரசர் வாளுக்கு வேலி அம்பலம் மருது சகோதரர்களை மீட்கச் செய்த முயற்சிகள் தோல்வியடைந்தன. மருது சகோதரர்கள் திருப்பத்தூர் கோட்டையில் இருபத்தி நான்கு பத்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு தூக்கில் போடப்பட்டு வீரமரணமடைந்தார்கள். மருதுக்களுடன் அவர்கள் ஆண் வாரிசுகள் அனைவரும் தூக்கிலிடப்பட்டார்கள். துரைச்சாமி என்ற சின்ன மருதுவின் மகன் ஒருவர் தவிர அனைவரும் தூக்கிலிடப்பட்டார்கள். ஐநூறுக்கும் மேற்பட்ட விடுதலை வீரர்கள் முறையான விசாரணையின்றி தூக்கிலிடப்பட்டார்கள். மருது சகோதரர்களின் விருப்பப்படி அவர்களது தலை சொர்ணகாளீஸ்வரர் கோயிலுக்கு முன் புதைக்கப்பட்டுள்ளது. வெள்ளையர்களிடம் பிடிபட்ட சின்ன மருதுவின் மகன் துரைசாமியும் மருதுவின் தளபதிகளும் பிரின்ஸ் ஆஃப் வேல்ஸ் இன்றைய பினாங்கு நாட்டுக்கு நாடு கடத்தப்பட்டார்கள். மருது சகோதரர்களும் அவரது குடும்பமும் நாட்டிற்காக தர்மத்திற்காக தங்களை பலிதானமாக்கியது. இந்த வீர வரலாறு நம்மை எல்லாம் மெய்சிலிர்க்க வைக்கிறது. தேச விடுதலைக்காக போராடிய பலரின் வாழ்க்கை வரலாற்றில் இவர்களுடையது மாபெரும் சகாப்தம். எந்நாளும் நினைவு கூறுவோம் இவ்வீரர்களை. தொடர்வோம் ungal hireesh.